Welcome back Focus Gaming Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம YouTube பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து ஏற்கனவே கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பிப்ரவரி மாதம் எக்ஸ்பைரி ஆகுது அந்த ஸ்ட்ரைக் வந்து. அது எதனால் வந்துச்சுன்னா, நம்ம வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம கேம் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது டீட்டெயிலிங்காக சொல்கிறதுக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து தான் போட ஆரம்பித்தேன் வீடியோ டீட்டெயிலாக. ஸோ நம்ம போட்ட ஃபஸ்ட் வீடியோலேயே காட் ஆஃப் வார் ஃபோர் போட்டிருப்போம். காட் ஆஃப் வார் ஃபோர் வந்து ஃபுல் டீட்டெயிலாக எப்படி டவுன்லோட் பண்ணால் வெப்சைட் ஃபுல்லாக காமிச்சிருந்துருப்போம். அதனால் அது வந்து கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வயலன்ஸ் ஏற்படுத்துன்ட்டு அதை தூக்கிட்டாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரைக் தான் இன்ன வரைக்கும் ஆக்டிவில் இருக்குது. அது வந்து பிப்ரவரி மாதம் வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். ஸோ அந்த டைமில் நான் சரி ஓகே இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் எக்ஸ்பைரி ஆகும்ட்டு தொடர்ந்து வீடியோ போட்டு வந்துருந்தோம். ஸோ அந்த இடையில பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காட் ஆஃப் வார் த்ரீயை பற்றி எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம். டவுன்லோட் பண்ணுறது ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் லேப்டாப்பில் எடுக்கணும்னு ஃபஸ்ட்டு எல்லாம் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருந்தேன், எதுவுமே நம்ம இது பண்ணாமல். ஸோ அந்த வீடியோவுக்கே எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து தூக்குனாங்க. நானாக எந்த இதுவுமே இதில் காமிச்சிருக்க மாட்டேன். ஒன்லி காட் ஆஃப் வார் த்ரீயோட ஃபோட்டோ இமேஜை மட்டும் வச்சு பேசி எடிட் பண்ணி போட்டிருப்பேன் அந்த வீடியோவில். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Youtube வந்து சம்மந்தமே இல்லாமல் வயலன்ஸ் ஏற்படுத்துதுன்னு வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்லோட் பண்ண செகண்டே. அப்புறம் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணி வீடியோ ஒன்று வந்து நான் பண்ணி அனுப்பிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஃபைவ் செவன் மினிட்ஸில் அப்புறம் திரும்ப ஓகே திரும்ப வீடியோ விட்டாங்க. சரி ஓகே இது பக்கா தான் இருக்கும், அதுவும் இது மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து காட் ஆஃப் வார் த்ரீ வந்து இந்த மாதிரி நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் நல்லா வியூஸ் வந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஸோ நான் வந்து கேம் வந்து இன்ஸ்டால் பண்ண எரர் வருது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்ம கவர்மெண்ட் லேப்டாப் வச்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்காண்டி நம்ம இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு என்ன எரர் வருதோ அதை பிக் பண்ணுற மாதிரி காமிச்சு வீடியோ போட்டலாம்ட்டு தான் நம்ம ரெண்டாவது வீடியோ நம்ம மேக் பண்ணியிருந்தோம். காட் ஆஃப் வார் த்ரீ இப்போ போட்டிருப்போம். இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருக்கோம் காட் ஆஃப் வார் த்ரீ ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருந்தோம். எக்ஸ்ட்ரா இப்போ எரர் கூட இருந்துச்சு, அதை ஃபுல்லாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் எக்ஸ்ட்ரா கரெக்டாக பண்ணி எல்லாம் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ எதுவும் பண்ணலை. ஸோ அதுலேயும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கமெண்ட் பண்ணி இது மாதிரி தான் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. சரி ஓகே நம்ம காட் ஆஃப் வார் த்ரீ வந்து ஃபுல் டீட்டெயிலாகவும் சொல்லியும் ரெண்டாவது வீடியோ போட்டும் நம்ம கேம் வந்து ஓப்பன் பண்ணாத மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம காட் ஆஃப் வார் த்ரீயை வந்து ஒரு ப்ராப்பராக ஓப்பன் ஆகிற மாதிரி இன்ஸ்டால் பண்ணி எந்த எரர் எல்லாமே கொடுக்கணும்னு தான் நான் இப்போ மேக் பண்ணேன். காட் ஆஃப் வார் த்ரீயோட ஃபுல் இன்ஸ்டாலேஷன் வந்து இப்போ மேக் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வெப்சைட் காமிச்சிருக்க மாட்டேன். ஒன்லி என்னோடய பிசி ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மட்டும்தான் அந்த கேம் இருக்கிறத மட்டும் காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணது அதை மட்டும் காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நிமிஷத்துட்ட வீடியோ பேசி அந்த இன்ஸ்டாலேஷன் ஃபுல்லாக போட்டு கேமு ஓப்பன் ஓப்பன் ஆகிடுச்சு. கவர்மெண்ட் லேப்டாப் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஃபுல்லாக டீட்டெயிலிங்காக நம்ம போட்டிருப்போம்.
போட்டு எப்படின்னா அந்த கே நான் நைட்டு அப்லோட் பண்ணேன். ஏன்னா வந்து நம்ம அந்த ஒரு வீடியோ நம்ம அந்த பன்னெண்டு நிமிஷம் நான் அப்லோட் பண்ணுறேன்னா வந்து ஒன் ஜிபிக்கு மேலே வரும். கிட்டத்தட்ட மூணு ஜிபி இருந்துச்சு அந்த ஃபைலு. அதனால் நான் பன்னெண்டு மணி ஆஃபர் ஃப்ரீ நெட்டில் தான் அதை அப்லோட் பண்ணி அன்லிஸ்ட்டில் போட்டுச்சு நைட்டு. அதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவும் மேக் பண்ணி டூம் ரைடர் அது பிசி எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, கவர்மெண்ட் ஒர்க் ஆகுமானு அதையும் நான் இன்ஸ்டால் வீடியோ போ எடுத்து வச்சு ரெண்டையுமே அன்லிஸ்ட்டில் போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் காட் ஆஃப் ஒரு த்ரீ வந்து நம்ம மேக் பண்ண இந்த வீடியோவை ப்ரீமியர் ப்ரோ ப்ரீமியரில் போடலாம்ட்டு ஓகே பண்ணி போஸ்ட்டு மட்டும்தான் கொடுத்தேன். ப்ரீமியர் ஆகிறதுக்குள்ளேயுமே வீடியோ ரிமூவ் வந்துருச்சு. என்னென்னு பார்த்தா கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்து வயலன்ஸ் ஏற்படுதுன்ட்டு என் மெயில் வந்து வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் போய்ட்டு உள்ள போய் செட்டிங் செட்டிங்ஸில் போய்ட்டு உள்ள அந்த யூடியூப் ஒய்டி ஸ்டூடியோவில் போய்ட்டு அப்போ வீடியோ அப்பீல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் ஒரு ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளேயே திரும்ப ரிட்டர்ன் மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்க யூடியூப்லேருந்து. என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ரிஜெக்டர் அப்பீல் ரிஜெக்டர்னு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான் வீடியோ, அது திரும்ப எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மறுபடியும் ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்குக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியாது, லைவ் ஸ்ட்ரீம் போட முடியாது, போஸ்ட்டு கூட போட முடியாது. அடுத்தது வந்து நம்ம கமெண்டில் எதுவும் சொல்லி மேலே பின் பண்ணுறதுனால பின் கூட பண்ண முடியாது உங்களுக்கு கமெண்ட் பண்ணி. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, சரி இது இதாகிடுச்சு, நம்ம ஏற்கனவே அன்லிஸ்ட்டில் போட்டிருந்த டூம் ரைடரை வச்சு அப்லோ அப்லோட் பண்ணணும் தான் அதுவும் அப்லோட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து செகண்டரி சேனல் ஒன்று வச்சுருந்தேன். அந்த சேனலில் வந்து நம்ம போட்டிருந்தோம் இப்போ அந்த எப்படின்னா அந்த பாருங்க அந்த அன்லிஸ்ட்டில் போட்டு செஞ்சுருந்தோம் டூம் ரைடர், அந்த இதை தூக்கி இதில் போட்டு அப்லோட் பண்ணோம் செகண்டரி சேனலில். அப்லோட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா போட்ட கொஞ்சம் ஒரு அப்லோட் பண்ண செவன் டே வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஃபைல் செட் கொடுத்துட்டு என்னடா அது ரெண்டாவது சேனல், அந்த சேனலில் போ காடை பற்றி போட்டு அதையும் தூக்குறாங்க, இது இதில் ரெண்டாவது சேனல் நம்ம தனியாக ஆரம்பிச்சு இதுலேயும் போட்டு இதையும் தூக்குறாங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் நம்ம வீடியோ அப் அப்பீல் கொடுத்து நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். என்னோட போட்டு அப்பீல் கொடுத்து கொடுத்துட்டேன், சென்ட் பண்ணிட்டேன் மெசேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஓகே அப்ரூவல் ஆயிடுச்சு. அப்புறம் வீடியோ திரும்ப விட்டாங்க. இது என்னென்னா எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. நம்ம ஒரு வீடியோ நம்ம போடுறோம்னா அது நம்ம எதுவும் இப்போ நம்ம வெப்சைட் எதுவும் காமிச்சு கேம் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம் இந்த மாதிரி வாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா ஓகேன்னு சொல்லலாம். நான் வந்து எந்த வெப்சைட்டும் எனக்கு காமிச்சிருக்க மாட்டேன், எந்த இதுவுமே காமிச்சிருக்க மாட்டேன். ஆனால் வீடியோ வந்து வைரஸ் ஏற்படுத்துன்ட்டு அந்த கார்டை பற்றி தூக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் தூக்குனாங்க. கா இப்போ டூம் ரைடர் இதே மாதிரி தான் தூக்குனாங்க. பட் நான் வந்து இதில் வந்து அப்பீல் கொடுத்து நான் சொன்னதுக்கப்புறம் டூம் ரைடர் வீடியோ வந்துருச்சு. ஆனால் அந்த கார்டை பற்றி மெயின் சேனலில் உள்ளது ரிமூவ் ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல கைஸ். ஏன்னா நம்மளே இப்போ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒன் கே தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். என்னமோ நம்ம ஒன் லேக்ஸு சப்ஸ்கிரைப் வச்ச மாதிரி மானிட்டைசேஷன் பண்ணி பணமெல்லாம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணுறாங்க. சரி, எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. நம்ம இத்தனைக்கு நம்ம மானிட்டைஸ் கூட நமக்கு சேனலுக்கு என்ன பண்ண இருந்தாலும் சும்மா சத்தமாக வீடியோ போடணும்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நமக்கு யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்கு உள்ள ரூல்ஸ் வந்து ஃபுல்லாக தெரியலனாட்டியும் பேசிக் விஷயம் எல்லாத்தையும் தெரியும். நம்ம பேசிக் விஷயம் அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது நம்ம ப வீடியோ போட்டும் பட்டிருக்கோம். எப்படின்னா காடை போகிற ஃபுல் டீட்டெயிலையும் எப்படின்னு போயிட்டு டவுன்லோட் பண்ணுறது வெப்சைட்லாம் காமிச்சு அதில் நமக்கு ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி நிறையா விஷயம் நிறையா இதுலேயே ஸ்ட்ரைக் வாங்கி இந்த சேனல்லே ரெண்டு மூணு ஸ்ட்ரைக் வாங்கி நான் ரிமூவ் பண்ணி எடுத்து திரும்ப ரன் பண்ணியிருக்கேன் இந்த சேனல்லையே. ஸோ அப்படி தெரிஞ்சு நம்ம வீடியோலாம் தெரிஞ்சு இப்போ கேப்லாக் போட்டுக்கிருந்தாலும் அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ யூடியூப்போட யூடியூப் சேனல் வந்து நிறையா வந்துருச்சு, நிறையா சேனல் வந்துருச்சு. ஸோ அதனால என்னவோ டார்கெட் பண்ணி தூக்குற மாதிரி தூக்குறாங்க பிறகு. இப்போ அதாவது இப்போ யூடியூப் சேனல் வந்து யூடியூப் டீம் வந்து இந்த இதெல்லாம் கண்காணித்து ப்ராப்பராக பண்ணி ஒர்க் பண்ணி ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இது தனியாக ஒரு பார்ட் செட் பண்ணி இந்த மாதிரி எதுவும் வந்தால் கொடுக்குற மாதிரி தான் செட் பண்ணியிருப்பாங்க. அதில் எதுவும் பக் மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ணும் போல வந்து. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரைக் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ ஏதாவது பெரிய சேனலுக்கு அந்த மாதிரி தெரியாமல் ஸ்ட்ரைக் கொடுத்துருச்சுன்னா அவங்க வந்து மெசேஜ் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் தான் யூடியூப் டீம் வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஆனால் இந்த மாதிரி நம்ம என்ன மாதிரி சின்ன சேனல்ஸ் இந்த மாதிரி ஆரம்பித்து இப்போ வரவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே வீடியோ போட்டு அவங்க கஷ்டம். இப்போ நானே ஒரு ஒரு சின்ன வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி போடுற வீடியோவிலேயே நான் தான் எடிட் பண்ண வேறு எடிட் பண்ணுவோம். நானே எடிட் நானே பண்ணி நானே இப்போ அப்லோட் பண்ணுறேன். இத்தனைக்கு நான் எடிட் பண்ணுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிரும். வீடியோ எடுக்கணும், யோசித்து வீடியோ எடுத்து நான் யோசித்து பேச்சு பேசி கண்டென்ட் இந்த மாதிரியே எடுத்து அதை போட்டு உங்கள் சப்ஸ்கிரைபர் பிடிக்கணும். ஆனால் நம்ம நம்மளே ஓரளவுக்கு தான் எடுத்து பண்ணி போட்டுக்கிருக்கோம். அதை நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு நெட்டு வேணும். நம்ம வந்து ஃபைபர் கனெக்ஷனோ ஏர்டெல் ஃபைபர் கனெக்ஷன் அந்த மாதிரி வச்சுக்கல. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற டூ ஜிபி டேட்டா வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வீடியோ அப்லோட் பண்ணணும்னா அது கிட்டத்தட்ட த்ரீ ஜிபி ஆகும். ஏன்னா நான் ஃபோர் கேல எக்ஸ்போர்ட் பண்ணுவேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபோர் எயிட்டி பியில் வந்தாச்சும் நார்மல் வீடியோ பார்க்க முடியும்ட்டு ஃபோர் கேல எக்ஸ்போர்ட் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். அதுவே ஒரு த்ரீ ஜிபி கிட்டே வந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ வந்தால் கூட அட்லீஸ்ட் ஒன் ஜிபிக்கு மேலேனாச்சும் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுக்கிருக்கோம். இதெல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணாமையே அவங்க அவங்களுக்கு தேவை அந்த மிஷின்லேயே ஆட்டோமேட்டிக்காக பாட்டில் செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் வீடியோ தூக்குற மாதிரி, இல்லைன்னா ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுத்து ஏதாவது பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க உங்களுக்கு. என்னென்னு கேட்டு நான் வந்து ப்ரூஃப் பின்னாடி காமிச்சிடுறேன். கார்ட் ஆஃப் த்ரீ ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று கொடுத்து கொடுத்துருப்பாங்க, இமெயில் ஜிமெயிலில் வந்துருக்கும், அதையும் காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து டூம் ரைடர் கூட வீடியோ ரிமூவ் பண்ண மெசேஜ் வந்து அதையும் காமிக்கிறேன். அப்புறம் திரும்ப நான் அப்ளை பண்ணி வாங்குற மெசேஜையும் காமிக்கிறேன். வந்து பின்னாடி வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ என்னென்னா ப்ராப்பராக டீம் யூடியூப் டீம் வந்து ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன நம்மள மாதிரி சின்ன சேனல்ஸ்லாம் இந்த மாதிரி ஏதாவது கம்ப்யூட்டர் வைஸில் ஏதாவது கேமை பற்றி ஏதாவது டவுன்லோட் பண்ணுறது, இதெல்லாம் ப பண்ணுறது, ஃப்ரீ ஆஃபர் இந்த மாதிரி ஏதாவது போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ரைக் மாதிரி போய் அவங்க வந்து திரும்ப நான் நான் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து ஏற்கனவே ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று ஆக்டிவில் இருக்குது, இப்போ இன்னொரு ஸ்ட்ரைக் வந்து ஒரு வாரத்துக்கு வீடியோ எதையுமே சேனல்லே எதுவுமே வர முடியாது, அப்படியே சைன் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்தால் எனக்கு எப்படி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பின்னாடி வரவங்க யூடியூபர் இப்போ ஆரம்பத்தில் இப்போ கூட ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் இது யூடியூப் வந்து நல்லா ஒரு பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.